அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே.
அழகாய் பூக்குதே.
பண்றா?
பிசினஸ் பண்றோம், ஓன் பிசினஸ்.
ஓ,
நீ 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 வந்து
பேச வந்ததை பேசுங்க. எதுக்காக இங்க வந்தீங்க?
பரிமளம் கேட்ட பேரா இருக்கேன்னு பார்த்தேன். ஆனா இது நான் பார்த்த பரிமளம். இங்க எப்படி வெளிநாட்டுல போய் செட்டில் ஆக போறேன்னு சொன்னா, அது மாதிரி கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, வெளிநாட்டு மாப்பிள்ள இனி இந்தியாவுக்கு வரவே மாட்டேன்னு சொன்னா. ஆனா இப்போ ஆசிரமத்துல.
அப்பா அப்பா சக்கரவர்த்தி அப்பா. சரிதான், அப்பா இங்க வந்ததுல இருந்தே சரியில்லை. டீச்சர் பார்வையும் அப்படிதான், அப்பா பார்வையும் அப்படிதான். ரெண்டு பேரும் இதுக்கு மேல தெரிஞ்சிருக்குமா? ஐயோ ஒண்ணுமே புரியல. இல்ல இல்ல, ஒருவேளை கார்ல வரும்போது அப்பா சொன்னாங்களே, டீச்சர் மட்டும் வரலன்னு அடம் பிடிக்கட்டும், கட்டி தூக்கிட்டு வந்துருவானு, அந்த மாதிரி ஏதோ பிளான் பண்றாங்களோ? ஐயோ அவ்வளவுதான், அப்படி மட்டும் பண்ணிட்டா டீச்சர் கிட்ட இருக்கிற நம்ம நல்ல பேரே போயிடும். இப்படியே விட்டா சரி வராது, இனி நாம பேசுவோம்.
கண்ணம்மா கண்ணிலே.
டீச்சர் டீச்சர். சொல்லு வேணி, இப்போ நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னா, அத முத சொல்லுங்க, எதுக்காக வந்திருக்கீங்க? உங்களை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகதான். என்ன உங்க வீட்டுக்கா? ஆமா டீச்சர், ப்ளீஸ் ப்ளீஸ் எங்க கூட எங்க வீட்டுக்கு வாங்க. நோ நோ, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. எனக்காக இல்ல இல்ல, உங்க சரத்துக்காக. சரத்துக்கு உங்கள்னா ரொம்ப பிடிக்கும். உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனா நீங்க தான் வரவே மாட்டேங்கிறீங்க. இப்ப என்ன, சரத் என்ன மாசத்துக்கு ஒருக்க வந்து பாத்துட்டு தான் போவான். வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு என்ன இருக்கு? நானும் சரத்தை பார்க்காமயே இருந்திருந்தா ஓகே. மாசம் மாசம் கரெக்டா சரத் என்ன பார்க்க வந்துருவான். தெரியும் டீச்சர், இருந்தாலும் என்ன? இல்ல, சரத்துக்கு ரொம்ப நாள் ஆசை நீங்க வீட்டுக்கு வந்து ஒரு நாளாவது ஸ்டே பண்ணணும்னு. அப்படி நீங்க வந்து மட்டும் ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டீங்கன்னா சரத்தோட சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. கல்யாணம் முடிச்சதுல இருந்து என் புருஷனுக்கு நான் எதுவுமே செஞ்சதில்ல. இப்ப முத முத அவங்க ஆசைப்பட்டது ஒண்ணு செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். ப்ளீஸ் எனக்காக வாங்க. உங்க ஆசைக்காகலாம் நான் வர முடியாது. ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படி சொல்லாதீங்க டீச்சர். ஒரே ஒரு நாள் இன்னைக்கு வாங்க, நாளைக்கு இங்க திரும்பவும் நாங்களே கொண்டு வந்து விட்டுறோம். ப்ளீஸ். இது கூட நான் சரத்துக்கு தெரியாம தான் வந்திருக்கேன். வாங்க டீச்சர், வீட்டுக்கு போலாம். வேணி, புரிஞ்சுதான் பேசுறியா? என்ன நீ நாட்டுக்கு வந்து வீட்டுக்கு வான்னு சொன்னா என்ன அர்த்தம்? எங்க வீட்டுக்கு நீங்க வரணும்னு அர்த்தம். ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ். அப்பா, சக்கரவர்த்தி அப்பா.
சொல்லு வேணி.
டீச்சர் வந்ததுல இருந்து டீச்சரை வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருக்கீங்க. நீங்க பேசுவீங்கன்னு சொல்லி தானே உங்களை கூட்டிட்டு வந்தேன். அப்பா பேசுங்கப்பா.
பரிமளம் வா எங்க கூட.
நான் ப்ளீஸ் ப்ளீஸ் நான் அவ்வளோ கெஞ்சுறேன், கொஞ்சம் கூட மனசு இறங்கல. அப்பா என்ன பரிமளம் வீட்டுக்கு வா அப்படின்னு பழக்கப்பட்ட ஒரு மாதிரி கூப்பிடுறாரு. ஐயோ, இன்னைக்கு டீச்சர் கையால அடி வாங்கிட்டு போவேன்னு தான் நினைக்கிறேன். நம்ம ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிடுவோமா?
பரிமளம், உன்கிட்ட தான் பேசுறேன், வா எங்க கூட.
நீங்க கூட வான் கூப்பிட்டா நான் உடனே வந்துடணுமா?
இல்ல பரிமளம், சரத் ரொம்ப ஆசைப்பட்டு, அதை விட வேணி.
இந்த உலகத்துல யார் ஆசைப்பட்டு என்ன நடக்குது? எல்லாமே என்ன நடக்கணுமோ அதான் நடக்கும். அதுதான் நடந்துகிட்டே இருக்கு. இதுல என்ன ஆசை? வேணி டீச்சர், நீ ஆசைப்பட்டது தப்பில்ல. அது உன்ன சம்பந்தப்பட்ட ஆசையா இருக்கணும். என்ன கூட்டிட்டு வர நீ ஆசைப்படலாம். இது நான் சம்பந்தப்பட்ட விஷயம். சாரி, என்னால வர முடியாது. ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க டீச்சர். நான் இந்த ஆசிரமத்துக்கு வந்து 30 வருஷம் ஆச்சு.
30 வருஷமா?
என்னோட ஸ்கூலுக்கு போவேன், திரும்ப இங்க வருவேன். 30 வருஷமா இதை தாண்டி நான் எங்கேயும் போனதில்ல, போகவும் ஆசைப்பட்டதில்ல, இனியும் ஆசைப்பட போறதில்ல. டீச்சர், அது வந்து இனி நான் சொன்னா சொன்னதான். மனசை மாத்திர பழக்கம், பேச்ச மாத்திர பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. அதனால இங்க இருந்து கிளம்பிடு. டீச்சர், அப்பா
பரிமளம் 30 வருஷமா இங்கதான் இருக்கியா?
அது
சொல்லு, 30 வருஷமா இங்கதான் இருக்கியா?
நான் எங்க இருந்தா உங்களுக்கு என்ன?
ஏய், நான் சின்ன வயசுல பார்த்தா பரிமளம் நீதான். டவுட்டாவே இருந்தது நீயா இருக்குமோன்னு. இன்னும் எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கு. என்கிட்ட வெளிநாட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தானே போனேன். இப்ப என்னன்னா இங்க ஆசிரமத்துல எதுக்காக வெளிநாட்டுக்கு போல? மா, உன் கல்யாணம் என்னாச்சு? உன்னோட வீட்டுக்காரர் எங்க? குழந்தைங்க இல்ல? பரிமளம் உன்னதான் கேக்குறேன், பதில் சொல்லு.
என்ன நடக்குதுங்க? அப்பா இவ்வளவு உரிமையா கேக்குறாங்கன்னா பரிமளம் டீச்சர் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க தானா? கார்ல வரும்போதே சொன்னாரு பரிமளங்கிற பேர் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. முத நான் தான் பரிமளத்தை ஃபர்ஸ்ட் பார்க்கணும்னு. அப்பா, இந்த பரிமளம் டீச்சர் யார் அப்பனா? இது என்னடா புது ட்விஸ்டா இருக்கு. நான் டீச்சரை கூட்டிட்டு போய் சரத்தை சர்ப்ரைஸ் பண்ணலாம், பெரிய இம்ப்ரெஸ் கொடுப்போம் நான் நினைச்சா இது என்ன இங்க பெரிய சர்ப்ரைஸால இருக்கு. டீச்சர் யாரு? சக்கரவர்த்தி அப்பாவுக்கும் நம்ம பரிமளம் டீச்சருக்கும் என்ன சம்பந்தம்?
பரிமளம் உன்கிட்ட தான் கேக்குறேன், பதில் சொல்லு.
நீங்க யாரு? இல்ல நீங்க யாருன்னு கேக்குறேன்.
ஏய் பரிமளம்,
ஹலோ, ரொம்ப உரிமையா பேர் சொல்லி கூப்பிடுறீங்க. உங்களுக்கு எனக்கு என்ன இருக்கு? முத என்ன கேள்வி கேட்கற ரூல்ஸ் உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தா?
கேள்வி கேட்க அதிகாரம் தேவையில்ல, அக்கறை இருந்தா போதும்.
என்ன அக்கறை? என்ன அக்கறை?
ஏய் நீ
போதும், இதுக்கு மேல எதுவும் சொல்ல வேண்டாம். பழசெல்லாம் மறந்துட்டு நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப வந்து புதுசா ப்ளீஸ் தயவு செஞ்சு போங்க. வாழ்க்கையில யார் முகத்துல முழிக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அவங்களே சார் என் வாழ்க்கையில இப்படி ஒரு தருணம் நடக்கும்னு இப்ப வரைக்கும் கனவுல கூட நினைச்சதில்ல. தயவு செஞ்சு கிளம்புங்க, கிளம்புங்கன்னு சொன்னேன். அப்பா,
பரிமளம் என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
நீங்க சொல்லி போக மாட்டீங்க, நானே கிளம்புறேன். பரிமளா சொல்லுங்க இருக்க நீ உங்ககிட்ட பேச வரல, நான் சார் கிட்ட பேச வந்தேன். வாங்க சார், பரிமளம் சொன்ன மாதிரி மோரை தயார் பண்ணிட்டேன். வாங்க நம்ம ஆசிரமத்துக்கு வெளியே உட்காந்து குடிக்கலாம். வாங்க சார் வாங்க. அங்கே இருக்க நீ, யாரும் வரமாட்டாங்க, அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. நீ வா, நம்ம போலாம்.
இல்ல இங்க பாரு.
ஏய் பரிமளம், என்ன நீ இவ்வளவு நாள் இவர் வரமாட்டாரா வரமாட்டாரான்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்த, இப்ப என்ன வந்ததும் கூப்பிட்டு உட்கார கூட வைக்காம விரட்டுற? ஏய் ஷோ.
காதல் வாசம் என் தேகம் பூசும் காலங்கள் பொய்யானதே.
என்ன சித்தார்த், நேத்து நைட் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட போல. ஆமாண்டா, அதை ஏன் கேக்குற? என்னோட கான்சியஸே போயிடுச்சுன்னா பாத்துக்கோ. நல்ல வேளை ரத்னமாமா இருந்தனால ஏதோ காப்பாத்தி கொண்டு வந்துட்டாரு. டேய், ஏன்டா அப்படி பேசுற? இல்ல வீரா, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். எனக்கே அந்த டைம் தெரிஞ்சது. ரத்னமாமாவை ஏன்டா போக சொன்னோம், பக்கத்துல இருந்தா கொஞ்சம் ஆறுதலா இருக்குமேன்னு நினைச்சேன். ஆனாலும் அந்த நினைப்பை என்னால முழுசா அனுபவிக்க கூட முடியல. ஃபீவர் ரொம்ப அதிகமாயிடுச்சு. டேய், இப்பவும் காய்ச்சல் அடிக்குதுடா. அடிக்குதுல, அதான்டா ரொம்ப டயர்டா இருக்கு. சித்து, அது வலினால வந்த காய்ச்சல். உன்னால அந்த வலியை தாங்கிக்க முடியல. என்னன்னு தெரியலடா சரத்து. இதுக்கு முன்ன உள்ள எவ்வளவோ வலியை தாங்கியிருக்கேன், ஆனா இது ஏன் இவ்வளவு வலிக்குதுன்னு தெரியல. அது ஒண்ணு இல்லடா, சிந்து பக்கத்துல இருந்தா வலி தெரியாது. அவ போன வலி வேற மனசுல உனக்கு அதிகமா இருக்கா, அது உடம்பு வலியா கன்வெர்ட் ஆகுது. டேய் டேய், ஏன்டா? ஆனா மவராசா தப்பிச்சடா, முகத்துல மட்டும் இப்ப காயம் பட்டுச்சு. ஐயோ ஜீவா, நீ வேற. இன்னும் நான் சிந்துக்கு வீடியோ கால் பேசவே இல்ல. என்ன பேசலையா? பேசலையானா எப்படா பேச சொல்ற? ஏய், எங்க எல்லாத்துக்கும் வீடியோ கால் பேசினாடா. உங்ககிட்ட பேசிருப்பா, நான் என்ன பண்றது? இப்போதான் ரத்னமாமா இந்த பேக்ரவுண்ட கொஞ்சம் சேஞ்ச் பண்ணா நல்லா இருக்கும்னு இந்த ஸ்பெஷல் ரூமா அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஏண்டா, இத பக்கம் ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்கா இல்லையா? நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கறனால ஹாஸ்பிட்டல் மாதிரி தான் இருக்கு. டேய் ஜீவா, ஒழுங்கா சொல்றா. இப்போ இதுல இருந்து நான் வீடியோ கால் பேசலாமா?
சித்தார்த்தனா, அதெல்லாம் பேசலாம். கொஞ்சம் கலரிங்லாம் டிஃபரெண்டா இருக்கறனால வித்தியாசம் தெரியாதுனா.
ஆமா ஆமா, தெரியாதுப்பா, பேசு. அதுவும் எங்க மாமா ரெடி பண்ண ரூமு. சும்மாவா நாங்க அவரை சண்டியர்னு சொல்றோம்? பாத்தியா சண்டியர் எவ்வளவு தரமான வேலை பாக்குறாருன்னு. தரமான வேலையா? ஆமாண்டா, மக கிட்ட மாட்டிக்க கூடாதுங்கிறக்காக மருமகனுக்கு எப்படி ஒரு வேலை. இந்த மாதிரி ஒரு மாமனார் அப்பாவை பார்க்க முடியுமா? டேய் சும்மா இரேண்டா. ஆமா, நீங்களே என்ன அவரார் வேலைக்கு போகாம வந்திருக்கீங்க? வேலைக்கு தான் போனோம், இப்ப வீட்டுக்கு போறோம். சரி ஓகே, அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போலாமேன்னு. இதோ என் பொண்டாட்டி பக்கத்துல நிக்கிறா பாரு. ஏ சித்தார்த், என் பொண்டாட்டிடா, கண்ணுக்கு தெரியுதா? இப்ப என்னங்கிற? இல்ல, என் பொண்டாட்டிலாம் பக்கத்துலதான் இருக்கா. ஏய் ஜீவா, ஏய் சின்ன பிள்ளையில இப்படிதானே விளையாடுவோம். ஒரு ஆள் கிட்ட ஒண்ணு இருக்கும், ஒரு ஆள் கிட்ட ஒண்ணு இருக்காது. பாத்தியா நான் வச்சிருக்கேன்ல அப்படின்னு அவனை உசுப்பேத்துவோம்ல, அந்த மாதிரி தான்டா. வேணுங்கனே பொண்டாட்டிய ஊருக்கு அனுப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிருக்கான். அவன்கிட்ட பொண்டாட்டி இல்லாட்டி எப்படிலாம் கஷ்டப்படணும் நம்ம உசுப்பேத்து காமிக்க வேண்டாம். ஆமாண்டா, எனக்கு ஆசை பாரு. நீ வேற சும்மா கடுப்பேத்தாம போயிடு. <laughs> டேய் சித்து, இருந்தாலும் நீ கொஞ்சம் பாவம் தான்டா. கொஞ்சம் நாள் இல்லடா, ரொம்ப வேகம். ஏன் சித்தார்த், சிந்து காலையில பேசும்போது மேனேஜ் பண்ணி பேசிக்கிட்ட, உன் வாய்ஸ்ல எதுவும் டிஃபரெண்ட் கண்டுபிடிக்கலையா? அது ஏன் கேக்குற வீரா, கண்டுபிடிக்க கூடாதுங்கிறக்காக. அப்பெல்லாம் ரொம்ப முடியல, கண்ணுல கண்ணீர் தார தாரையா கொட்டுச்சு. அதோட அவகிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறேனாக்கும். எங்க நான் இங்க சிரிச்சாதானே உன் தங்கச்சி அங்க சிரிப்பா. எப்படிலாம் சமாளிக்க வேண்டியிருக்கு. என்னத்தடா சொல்ல, கல்யாணம் பண்ணிக்காம இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த பொண்ணு பிடிச்சிருக்கே, இந்த பொண்ணு தான் நம்ம பொண்டாட்டி அப்படி இப்படின்னு அவ்வளவு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்க தோணுது. கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் என்னடா இது, நம்ம வாழ்க்கையில ஒரு பொண்ணு வந்து இந்த பொண்ணுக்காக எதெல்லாம் மாத்த வேண்டியிருக்குன்னு நீ கவலைப்படுவடா? நீ கண்டிப்பா கவலைப்படுவ. ஆனா நான் அப்படி இல்ல, என் சிந்துவுக்காக போற போக்குல போட்டு கொடுக்குறியாக்கும். நீ மட்டும் என்ன காண்டேத்துனா? ஆனாலும்டா முடியாம அடிபட்டு இருக்கும்போதே இவ்வளவு பேச்சு பேசுறியே, நீ எல்லாம் இப்ப நார்மலா இருந்தா என்ன பண்ணிருப்ப? கண்டிப்பா ஊருக்கு போயிருப்பேன்டா. ஊருக்கா? லண்டனுக்கு. அடுத்த நிமிஷம் கிளம்பியிருப்பேன்.
சிரிக்கிற சிரிப்புக்கு அவதான் காரணமா.
டேய் சித்து, என்னடா சொல்ற? என்னால முடியலடா. எவ்வளவோ இழப்ப தாங்கிக்கிட்டேன். விவரம் தெரிஞ்ச வயசு, அம்மா உன்கிட்ட இல்ல சாமி கிட்ட போயிட்டாங்கன்னு சொன்னதோ அப்பவும் ஏத்துக்க முடியாம இருந்தாலும் ஏத்துக்கிட்டு சமாளிச்சேன். அப்பா இல்லடா ஜெயிலுக்கு போயாச்சு, நீ நீயாதான் இருக்கணும்னு சொன்னப்போ அப்பாவும் ஜீரணிக்க முடியல, இருந்தாலும் சமாளிச்சு வந்துட்டேன். ஆனா இப்ப சிந்து பக்கத்துல இல்ல, நீயாதான்டா எல்லாத்தையும் பாத்துக்கணும்னு சொல்லும் போது என்னமோடா மனசு கேட்க மாட்டேங்குது. சிந்துவை போய் பார்க்கணும்னு தான் தோணுது. இப்ப மட்டும் நல்லா இருந்திருந்தேன் இந்நேரம் கண்டிப்பா லண்டன்ல சிந்து கூட தான் இருந்திருப்பேன். அவன்கிட்ட சொன்னேன், வீரப்பா நான் தனியா இருந்துக்குவேன், நீ போய் மேனேஜ் பண்ணிக்கோ, நீ எப்படி தனியா இருக்கேன்னு பாக்குறேன் அப்படி இப்படின்னு அவ்வளவு பேச்சு பேசுனேன். ஆனா சத்தியமா சொல்றேன்டா, சிந்து கண்டிப்பா தனியா இருந்து மேனேஜ் பண்ணிக்குவா. ஆனா என்னால முடியலடா, ஏன்னு தெரியல. அப்பா அம்மா சொந்த பந்தம் எல்லாத்தையும் இழந்தனாலயோ என்னமோ சிந்துவை விட்டுட்டு இருக்க முடியல. நான் இப்படியே விட்டுட்டானா சிந்துவை பார்க்க போயிட மாட்டேனான்னு தான் தோணுது. ஏய் சித்து, என் மனசு ரொம்ப பலவீனம் தான்டா. நான் தான் ரொம்ப பெரிய ரவுடி மாதிரி, என்னால எல்லாம் முடியும், நான் அப்படி இப்படின்னு சும்மா வீர மாதிரி பேசிக்கிட்டு தெரிஞ்சேன். பெரிய வில்லை மாதிரியும் காமிச்சுக்கிட்டேன். நான் ரொம்ப பலவீனமானவேண்டா, ரொம்ப ரொம்ப. இப்ப கூட கொஞ்சம் மனசை விட்டேனா கண்ணீர் விட்டு அழுதுருவேன். முடியலடா, எதையோ இழந்த மாதிரி. சிந்து அங்க நல்லா இருக்கா, அது அவ பேசுறதுல தெரியுது. இருந்தாலும் மனசு ஏத்துக்க மாட்டேங்குது. மனசு கடத்த தவிக்குதுடா. உன்னால இருக்க முடியாதுடா, சிந்துவை தேடி போ போன்னு சொல்லுது. ஏய் சித்து, சரி ஓகே ஓகே.
அது ஒண்ணு இல்லண்ணா, நமக்கு ஒரு மெச்சூர் வந்ததுக்கு அப்புறம் எதையாவது இழந்திருந்தோம்னா அதை மனசு ஏத்துக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட லைஃப் ஸ்டைல மாறிடும். ஆனா விவரம் தெரியாத வயசுல சின்ன பிள்ளையில நம்ம எதையாவது இழந்துட்டோம்னா அதோட பாதிப்பு மனசை விட்டு போகாதுண்ணா. உங்களை மாதிரி தான் விவரம் கொஞ்சம் தெரிஞ்ச வயசுல என் அம்மாவை இழந்தேன். ஆனா எனக்காவது அப்பாவா எல்லாமே இருந்தாங்க. ஆனா உங்களுக்கு யாருமே இல்லாம வளர்ந்தனாலதான் உங்களுக்கு இப்போ சிந்து இருக்காங்கிற நினப்புல அவளை விட்டுட்டு இருக்க மனசு இல்ல. விடுங்கண்ணா, இன்னொரு 4 நாள் தானே, சரியானதும் கண்டிப்பா சிந்துவை தேடி கிளம்பிருங்க.
ஜோதிகா,
உங்களுக்கு இன்னும் காய்ச்சல் விடல. டாக்டர் கிட்ட பேசினப்போ உங்களுக்கு பிரஷரும் அதிகமா இருக்குன்னு சொன்னாங்க. இதுக்கெல்லாம் காரணம் உங்க மனசுல உள்ள ஏக்கம் தான். சிந்து பக்கத்துல இருந்தா இப்பவும் உங்களுக்கு அடிப்பட்ட வலி மட்டும்தான் இருக்கும். இந்த ஃபீவரோ பிரஷரோ எதுவுமே இருக்காது. இதுக்கெல்லாம் மருந்து சிந்து மட்டும்தான். யாரு என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், யாரோடையும் சேர்ந்தாலும் இருக்க முடியாது, நான் தனியா தான் எப்பவுமே இருக்கணும்னு. ஆனா அடிப்பட்ட மனசுக்கு மட்டும்தான் தெரியும் ஒண்ணு கிடைச்சி அது உடனே இல்லைங்கும் போது அதோட வேதனை என்னன்னு.
ஜோதிகா ரொம்ப சரியா சொல்றமா. நம்ம மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டது இல்ல, அதனால இத பத்தி எல்லாம் எங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசா தெரியல. கஷ்டப்பட்ட உங்களுக்கு தானே அதோட அருமை வலி எல்லாம் தெரியும். ஏய் சரி ஓகேடா. இது இன்னொரு 4 நாள் பெட் ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறம் லண்டனுக்கு போக நானே ஏற்பாடு பண்றேன். சரத்து என்னடா? இல்ல நான் காலையிலே அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி லண்டனுக்கு போக எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்கப்பான்னு சொல்லிட்டேன். என்ன சொல்லிட்டியா? சொல்லி அப்பாவும் ஓகே சொல்லி ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பதான் என் மனசுக்கே கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு. இன்னொரு 4 நாள் தான் இந்த பொண்ணெல்லாம் சீக்கிரம் ஆத்திட்டு, இல்ல இல்ல எழுந்து என்னால நடக்க முடிஞ்சாலே போதும். இல்ல இல்ல அது கூட இல்ல, அதை கூட நான் மேனேஜ் பண்ணிக்குவேன். இந்த பொண்ணுல இருந்து பிளட் வராம இருந்தா போதும். அடுத்த நிமிஷம் எழுந்து சிந்துவை பக்கம் கிளம்பிடுவேன். அடப்பாவி, எப்படி ஒரு லவாடா. ஏன் சிந்துடா, நான் மட்டும் அங்க போய் அவ முன்ன நின்னா அங்க அவ எவ்வளவு சந்தோஷப்படுவா தெரியுமா? அதை நான் பார்க்கணும். ஏன் சிந்து சந்தோஷத்தை நான் பார்க்கணும். சீக்கிரமே பார்க்க போறேன்.
எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவ யாரவ யாரவனு.
அங்கே இருக்க நீ, நீங்க சொல்லுங்க, பரிமளம் யாரை இவ்வளவு நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க?
உங்களதான் சார். இங்க இருக்க நீ. பரிமளம், நீ இவ்வளவு கோபப்படவே மாட்டியே. முத உன் பேச்சுல இவ்வளவு சவுண்டா? முத முறையா இவ்வளவு சவுண்டா நான் கேக்குறேன். நீ பேசுற சவுண்ட் கூட கேட்காது. இப்ப என்ன, உன் ஃப்ரெண்டு வந்துட்டாங்கன்னு சந்தோஷத்தால சவுண்ட் எல்லாம் கூடுதா? அங்கே இருக்க நீ, போதும், உள்ள வா.
அங்கே இருக்க நீ, நீங்க சொல்லுங்க, யாரு பரிமளத்தோட ஃப்ரெண்டு? யாரை இத்தனை வருஷமா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க? அதை விட 30 வருஷமா அந்த ஆசிரமத்துல இருக்கேன்னு சொல்றாங்க. பரிமளம் 30 வருஷமா அந்த ஆசிரமத்துல தான் இருக்காளா? அப்படின்னா பரிமளத்தோட வீட்டுக்காரு, குழந்தைங்க?
ஐயோ சார், பரிமளத்துக்கு இன்னும் இங்கே இருக்க நீ. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன அப்புறம் உன் முகத்துல முழிக்காம எங்கிட்டாவது போயிடுவேன். பரிமளம், என்னம்மா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்ட? தயவு செஞ்சு எதையும் பேசாதீங்க. நான் என் ஃப்ரெண்டுன்னு சொன்னது, என்ன தேடி வருவாங்கன்னு சொன்னது இவர் கிடையாது. இவர் யாரோ? இவரை இதுக்கு முன்ன நான் பார்த்ததே கிடையாது. இப்பதான் இன்னைக்குதான் முத முறையா பாக்குறேன். முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட என்ன பேசிட்டு இருக்க நீ? போ, உள்ள போ. சரி பரிமளம். அம்மா சாரி வேணி, சரத்தோட ஸ்கூல் டீச்சர் நான் தான். அப்போதுல இருந்து என்னமோ அவனுக்கு என் மேல ஒரு பாசம். நான் இந்த ஆசிரமத்துல தான் தங்கி இருக்கேன்னு தெரிஞ்சு காலேஜ் படிக்கும்போது ஏன் ஸ்கூல் லீவ்ல கூட இங்க வந்து பார்க்க வந்திருக்கான். இப்ப அவன் போலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் மாசம் மாசம் கரெக்டா என்ன பார்க்க வந்துருவான். ஒளியே இல்லாத காட்டுக்குள்ள ஒரு சின்ன தீப்பொறி, ஒரு சின்ன தீப்பொறியை பார்த்தா நம்ம மனசு எவ்வளவு சந்தோஷப்படும். அது மாதிரிதான் சரத் எனக்கு என்னோட சின்ன சந்தோஷம். அவனோட ஒய்ஃபா இருந்து நீ கேக்குறத நான் செய்யாம இருக்கிறேனேன்னு எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் சாரிமா, I am very sorry. இதை தவிர வேற என்ன எனக்கு சொல்லணும்னு தெரியல. நெக்ஸ்ட் டைம் சரத் வரும்போது நீயும் கூட சேர்ந்து வா. இல்லம்மா, அது வந்து ப்ளீஸ்மா, என்ன கம்பேர் பண்ணாத. இப்ப இங்க இருந்து கிளம்புறியா? அம்மா இல்லம்மா, நான் ரொம்ப நம்பிக்கையா. எனக்குன்னு ஒரு மனசு வரணுமா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. முத இங்க இருந்து கிளம்பு.
பரிமளம், உனக்கு என்ன பிரச்சனை? எதா இருந்தாலும் சொன்னாதான் தெரியும். 30 வருஷத்துக்கு முன்ன நீ என்கிட்ட சொன்னது வெளிநாட்டுல போய் செட்டில் ஆக போறேன், என்னோட ஹஸ்பண்ட் என்னோட உலகம்னு. ஆனா நீ இங்க ஆசிரமத்துல வந்து தங்கியிருக்கேனா? என்னாச்சு உன் கல்யாண வாழ்க்கை என்னாச்சு சொல்லு பரிமளம்.
நிறுத்துறீங்களா? தேவையில்லாததை பேசிக்கிட்டு. எனி முத இந்த மனுஷனை கூட்டிட்டு போ. இல்லம்மா, அது கூட்டிட்டு போன்னு சொன்னேன்.
பாரு, எனக்கு உண்மையெல்லாம் தெரியாம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
என்ன தெரியணும்?
உன்னோட வாழ்க்கைய பத்தி தெரியணும். உன்னோட ஹஸ்பண்ட், குழந்தைங்க எல்லாம்
எல்லாருமே இருக்காங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இருக்காங்களா? கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா.
ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு? கல்யாணம் ஆன மாதிரி உன் முகத்துல
என்ன, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எழுதி ஒட்டிக்கணுமா?
இல்ல நீ அது வந்து
இங்க பாருங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்காங்க. என்னோட லைஃபை நான் பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கேன். தேவையில்லாம நீங்க வந்து பேசிட்டு இருக்காதீங்க. கிளம்புறீங்களா?
உன் ஹஸ்பண்ட் பேர் என்ன?
இது என்னடா வம்பா போச்சு? நீங்க வாட்டுக்கு வந்து எல்லா கேள்வியும் கேட்பீங்க, நான் பதில் சொல்லணுமா?
நீ பதில் சொல்லாம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
இங்க பாரு சக்கரவர்த்தி.
அப்பா அப்பா, என்ன நடக்குது? யாருப்பா இவங்க? உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? சக்கரவர்த்தி அப்பா சொல்லுங்க.
தெரிஞ்சவங்க தாமா, என் கூட காலேஜ் படிச்ச பொண்ணு.
ஓ அப்படியா, உங்க ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டு மாதிரி.
அது என்ன மாதிரி? பழசெல்லாம் நான் மறந்துட்டேன். இனி கூட்டிட்டு போ. உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? எங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. முத இவர் யாருன்னு எனக்கு அடையாளமே தெரியல. தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்புங்க.
இல்ல பரிமளம், நீங்க இருந்து வராம நான் போக மாட்டேன். ஏனி ஆசைப்பட்டா நீங்க வந்தாதான் பேசி கூட்டிட்டு வர முடியும். இப்படியாவது டீச்சரை நம்ம கூட கூட்டிட்டு வந்துடணும்ப்பான்னு சொன்னா. அவகிட்ட நான் சரின்னு சொன்னேன். அவகிட்ட கொடுத்த வாக்க காப்பாத்த வேண்டாம், அதனால கூட வா.
என்ன?
கூட வான்னு சொன்னேன்.
கொஞ்சம் கூட மேனஸ் இல்லாம.
ஏ, யார பார்த்து மேனஸ் இல்லைங்கிற?
அப்பா என்னப்பா இது, சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
ஏனி
சொல்லுங்கப்பா.
நம்ம வரும்போது என்ன பேசிட்டு வந்தோம்?
என்ன பேசிட்டு வந்தோம்?
டீச்சர் வந்தா கூட்டிட்டு வருவோம், வரலனா?
கைய காலை கட்டி தூக்கிட்டு வந்துருவோம்னு சொன்னீங்க. ஹலோ
ஏனி இப்ப வராங்களான்னு கேளு.
அம்மா வாரீங்களா கூட? இனி நான் அப்பவே உன்கிட்ட தெளிவா சொல்லிட்டேன், இந்த மனுஷன் பேச்ச கேட்டுட்டு ஆடாத. நீ மொத கிளம்பு. இல்ல இல்ல நான் சரத்துக்கு கால் பண்றேன். ஐயோ அம்மா வேண்டாம் வேண்டாம், சரத்துக்கு தெரியாம சஸ்பென்ஸா வந்தேன். சஸ்பென்ஸா கூட்டிட்டு வரக்கு உனக்கு ஆளே இல்லையா? இந்த மனுஷன் தான் கிடைச்சாரோ? ஆமாமா.
இங்க பாரு, இப்ப நீயா வரியா இல்ல தூக்கிட்டு போகவா?
கொஞ்சம் சுவாசம் நீரும் முன்னே என்னோடு சேர என்னுயிர்.
ஹலோ, உன்கிட்ட தான் கேட்டேன்.
இரு, என் ஹஸ்பண்ட வர சொல்றேன், அவர்கிட்டே கேட்டுறியா?
ஹஸ்பண்ட் வர சொல்லு, வர சொல்லு, கேட்டுட்டு கூட்டிட்டு போறேன். இல்ல தூக்கிட்டு கூட போறேன்.
கொஞ்ச நாளும் அறிவா பேசுறியா? நீ எல்லாம் பெரிய டிஎஸ்பி, பேசுறது பாரு பொறுக்கி மாதிரி.
ஏய் பரிமளம்,
லைஃப்ல சாகிற வரைக்கும் உன் முகத்தை மட்டும் பாத்திரவே கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா விதி கடைசி காலத்துல உன் முகத்தை இப்படி பாப்பேன்னு எதிர்பார்க்கல. இதெல்லாம் ஒரு கனவா நினைச்சு நான் மறக்கணும்னு நினைக்கிறேன். போயிடு, இங்க இருந்து போயிடு.
இங்க பாரு, என்கிட்ட நீ சொன்னது ஒண்ணு, இங்க இருக்கிறது வேற ஒண்ணு. உன் லைஃப்ல என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்காம இங்க இருந்து நான் போறதா இல்ல.
என் லைஃப் எப்படி இருந்தா உனக்கு என்ன? நீ யாரு அதை கேட்க?
நான் வந்து
உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. இனி உன்கிட்ட நின்னு பேசுறதுக்கு வந்தவங்கள அப்படியே விட்டுட்டு போக கூடாதே, அது ஒரு மரியாதைக்காக நின்னு பேசினேன். ஆனா அளவுக்கு மீறி பேசுறேல. பேச வேண்டிய நேரத்துல நான் பேசல, இப்ப பேசுறியோ? இப்ப உன் பேச்ச கேக்குற மாதிரி நான் இல்ல. Get out. ஓ வெளிய.
ஏய் இங்க பாரு பரிமளம்.
வாட்ச்மேனா இவரை பாத்துக்கோங்க.
ஆ சொல்லுமா.
எந்த காரணத்தை கொண்டு நம்ம ஆசிரமத்துக்குள்ள விட்டுறாதீங்க. வெளியே ரொம்ப நேரம் நின்னா கதிரவனுக்கு போன் போட்டு சொல்லுங்க.
ஆ சரிமா. ஹலோ, கதிரவன் சொல்லிதான் நான் வந்தேன்.
உன் போலீஸ் திமிர என்கிட்ட காமிக்காத. உன்னை விட கரண்ட்ல இருக்கிற போலீஸ்க்கு வேலை அதிகம். கதிரவன் இங்க வந்தா நீ கிளம்பிதான் ஆகணும்.
அதையும் பாத்துடலாமா?
அப்பா அப்பா, டீச்சர் வரலனாலும் பரவாயில்ல, சண்டை பிடிக்காதீங்க, வாங்கப்பா.
இல்ல வேணி, இவ எனக்கு தெரிஞ்ச பொண்ணுதான். இவ லைஃப் ஏதோ தடை மாறி போயிருக்கு. அது எப்படி நான் தெரிஞ்சுக்காம இருக்க முடியும்?
அக்கறை, பெரிய அக்கறை வந்துருச்சு. உன் அக்கறை எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது. இதுவே கடைசியா இருக்கட்டும் உன் முகத்துல முழிச்சது. நீ சாகுற வரைக்கும் உன்னை பார்க்கவே கூடாது, பார்க்கவும் மாட்டேன்.
ஏய் பரிமளம்.
அப்பா வாங்கப்பா போலாம். என்னப்பா நீங்க இப்படி பிரச்சனை பண்றீங்க? அவங்க கிட்ட போய் இவ்வளவு ஹாஷா ஏன்பா இப்படி பேசுறீங்க?
இல்ல வேணி, பரிமளம்
தெரிஞ்சவங்களாவே இருக்கலாம், அதுக்காக இப்படி எல்லாம் பேசினா தப்புப்பா.
அதெல்லாம் தப்பு இல்லம்மா, இவ அதுக்கு மேல பேசுவா. இப்ப என்னமோ அங்கே இருக்க நீ இவ சவுண்டா கூட பேச மாட்டான்னு சொல்றா. காலேஜ் படிக்கும் போதுல அப்படி ஒரு பேச்சு. பரிமளம்னு சொன்னா எங்க காலேஜ்ல உள்ள எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு சுட்டி போனா இருந்தவ இப்ப லைஃப்ல எல்லாத்தையும் தொலைச்சி முகமே இறுகி போய். இல்லம்மா, என்னாச்சு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அவளோட லைஃப சரி பண்ணணும்.
அப்பா,
ஒருவேளை ஹஸ்பண்ட் கூட சண்டை போட்டு ஆசிரமத்துல இருக்காளோ?
அவங்களோட அப்பா அம்மா
அதானே, வசதியான வீட்டு பொண்ணுமா. இவளோட அப்பா அம்மா என்ன ஆனாங்க? சோ, இதுவுமே தெரியலையே. இதுக்காக 30 வருஷமா ஆசிரமத்துல இருக்கணும். சார் ப்ளீஸ் இங்க இருந்து கிளம்புங்க. ஏய் எங்கிட்டயே வா, போய் பரிமளத்திட்ட சொல்லு. இப்ப நான் இங்க இருந்து போலாம், ஆனா திரும்பவும் வருவேன். போய் சொல்றா. டேய் போ. Okay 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 sir, இதோ ஒரு 15 நிமிஷத்துல நான் வந்துடுறேன். இல்ல சார், எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இல்ல இல்ல, எந்த ஒரு டவுட்டும் இல்லைன்னு சொன்னாங்க. Okay okay sir, okay sir. Madam, sir கிட்ட தான் பேசுனேன், எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். உங்களை ஒரு ஹாஃப் அன் அவர்ல கேபின்க்கு வர சொல்லிருக்காங்க. இப்ப நம்ம ஆபீஸை பத்தி ஃபுல் அண்ட் ஃபுல் டீடைல்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
தெரிஞ்சுக்கிட்டேன் சார்.
சார் இதை பத்தி கேள்வி கேட்பாங்க, நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்க ஒர்க்குக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் இருக்கும், பாத்துக்கோங்க.
Okay sir.
வேற ஏதாவது டவுட்னாலும் இப்போ என்கிட்ட கிளியர் பண்ணிக்கோங்க.
இல்லை இல்லை, நோ சார், எல்லாமே புரிஞ்சது.
நம்ம கம்பெனி ப்ராடக்ட் பத்தி என்ன டீடைல் கேட்டா?
எல்லாமே சொல்லிடுவேன்.
ஓகே மேம், அப்போனா நான் கிளம்பிடலாமா? ஹாஃப் அன் அவர்ல சாரோட கேபின்க்கு நீங்க போயிடுங்க.
நானா கிளம்பிடலாமா?
கரெக்டா உங்களோட டைம் 12:30. அந்த டைம்குள்ள சாரை போய் பாத்துருங்க. இங்க எல்லாமே டைம் தான். ஒரு ஆளுக்கு என்னென்ன டைம் சொல்றோமோ அந்த டைம்ல தான் சாரை போய் பார்க்க முடியும். உங்களுக்கு ஹாஃப் அன் அவருங்கும் போது 12:30. அதுக்கு லேட்டா போயிடாதீங்க. முன்ன போய் வெயிட் பண்ணி பார்த்தா கூட ஓகே, நோ ப்ராப்ளம். ஆனா லேட்டா மட்டும் போயிட்டா சாருக்கு பிடிக்காது. ஏன்னா நம்ம சாருக்கு பஞ்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம்.
Okay sir.
அப்போ நான் கிளம்பட்டுமா?
Okay sir, thank you.
ம்.
எவ்வளோ பெரிய கம்பெனி பாடா, நம்ம அப்பா கம்பெனிக்கு 50 மடங்கு பெருசாலாம் இருக்கும் போல. இவங்க பேசுறதெல்லாம் கேட்க ரொம்ப ஈஸியா தான் இருக்கு. சார் கொஸ்டின் கேட்பாருனா நம்மளால முடியாததா? அதுவும் ஈஸியா தான் இருக்கும். ஆனா நமக்கு இன்னைக்கு இதோட வேலை முடியுதுன்னு நினைக்கிறேன். சார் கிட்ட மட்டும் போய் பேசிட்டு அவங்க கேட்கற கேள்விக்கு ஆன்சர் பண்ணிட்டா அடுத்து நாளையில இருந்து நம்மள ஜாயின் பண்ண சொல்லுவாங்க. <laughs> உடனே வீட்டுக்கு இல்ல இல்ல நம்ம ஹோட்டலுக்கு போயிடலாம். கேட்டு பார்க்கலாம். கார் நம்மள மட்டும் ஹோட்டல்ல கொண்டு போய் விடுதுனா அப்படியே நம்ம ரூமுக்கு போயாச்சுன்னா அப்புறமா தான் சித்து கிட்ட வீடியோ கால் பேசணும். <laughs> டேய் சித்து, காலையில என்ன வீடியோ கால் போடவா போடவான்னு கேட்டா சிரிச்ச? இருடா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நான் பேசுறேன். <laughs> அம்மா அம்மா என்னம்மா சொல்ற? சசா ஒர்க் இருக்குன்னு சொன்னா இந்த டைம் என்ன போன்? அம்மா உண்மையை சொல்லுமா. அம்மா என்னாச்சு? இந்நேரம் போன் பேச அலோ பண்ணுவாங்களா? அதுவா வெளியே யாருக்கும் தெரியாம பேசுற மாதிரி இருக்கு. என்னவா இருக்கும்?
அம்மா, நீ இப்ப என்ன ஏதுன்னு சொல்ல போறியா இல்ல நான் கிளம்பி வரவா? ஏமா எல்லாத்தையும் என்கிட்ட மறைச்சுக்கிட்டே இருக்கீங்க? அப்பா எப்படி இருக்காங்க? அப்பா ஓகே தானே? அம்மா சொல்லுங்கம்மா. கம்பெனில யாருக்கும் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன். சுத்தி கேமரா என்ன வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் உள்ள போய் ஏதாவது சமாளிச்சுதாம்மா பேசணும். டக்குன்னு என்ன ஏதுன்னு சொல்லுங்கம்மா, நான் ரொம்ப நேரம் உங்ககிட்ட பேச முடியாது. ஒண்ணு இல்லையா அம்மா? ஒண்ணுமே இல்லையா? ஏம்மா இப்படி பண்றீங்க? என்னவா இருக்கும்? வச்சிடுறீங்களா? மா ஓகேம்மா வைங்க. எல்லாத்தையும் என்கிட்ட மறைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஒண்ணு வேண்டாம், நீங்க ஒண்ணு சமாதானப்படுத்த வேண்டாம். உங்க எல்லாரும் நல்லா இருந்தாலே எனக்கு சந்தோஷம். வைங்கம்மா. சஸ்மிதா.